கத்திரிக்காய் வச்சு ஒரு சப்ஜி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சோடனே சோம்பு போட்டுக்குங்க. பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிங்க. தக்காளி வதங்கினோடனையும் இந்த கத்திரிக்காய் சேர்த்து வதக்கிங்க. கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா வதக்கிங்க. பாதி வேக்காடு வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா வதக்கிங்க. மஞ்சத்தூள், மல்லித்தூள், கறி மசாலாத்தூள், தனி மிளகாத்தூள் எல்லாம் அரை அரை ஸ்பூன் சேர்த்துக்குங்க. கூடவே தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துங்க. இந்த சப்ஜிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துங்க. கொஞ்சமாக சேர்த்தா போதும். காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ தயிர் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்குங்க. கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு சப்ஜி ரெடி ஆச்சு. இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த சப்ஜி வந்து சப்பாத்திக்கு சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.